இம்மைக்கும் மறுமைக்கும் நல்வாழ்வு தந்திட வசனமிக ஏற்றி அப்படின்னு ஆரம்பிக்கிற பழனி திருப்புகழ். வசனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசைபயில் ஷடாக்ஷரம் அதனாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனிமலை வீற்ற அருளும் வேலா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இதுக்கு பொருள் என்னன்னாக்க, உருவேத்தி உருவேத்தி ஜபம் செய்து அந்த ஜபத்தால் முருகனை மறவாமல் இருந்து மனம் வந்து துயரம் தரும் வழிகளில் அலைந்து திரியாமல் இருக்கிறதுக்கும் மீண்டும் மீண்டும் சொல்லி பயில்கின்ற ஆறு எழுத்து மந்திரம் சரவணபவ சரவணபவ, அதுதான் ஷடாக்ஷரம். அது தரும் பயனால் இம்மைக்கும் மறுமைக்கும் நல்வாழ்வை கொடுத்தருள்வாய் முருகா. சிவபெருமானுடைய வேத சிவ ஆகமங்களை எல்லாவற்றையும் அறிந்த சுவாமிமலை முருகா, நீ பழனிமலையில் எழுந்தருளி இருந்து அருள் புரியும் அழகு வேலன். அசுரர் கூட்டங்களை வாட்டி ஒடுக்கி தேவர்கள் நன்கு வாழும்படியாக சிறை நின்று மீட்டு வைத்த இனிய அழகிய எம் பெருமாளே, பழனிமலை தெய்வமே அப்படிங்கிறது தான் அதோட பொருள்.